கடந்த 48 மணி நேரமா அமெரிக்காவுல மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவினுடைய முக்கிய நகரங்கள்ல லட்சக்கணக்கான பேர் ட்ரம்புக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் மிகப்பெரிய பதாகைகளோடு இரவோடு இரவாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. New York, Washington DC, Los Angeles, Miami, Chicago எல்லா நகரங்களிலும் முக்கியமான சாலை சந்திப்புகளில், மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்களில் லட்சக்கணக்கானவர்கள் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன், எதற்காக அமெரிக்காவில் இவ்வளவு பெரிய போராட்டங்கள் துவங்கி இருக்கு? அது மட்டும் இல்லாமல் கனடா, லண்டன், ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த போராட்டம் அமெரிக்காவுக்கு எதிராக, ட்ரம்புக்கு எதிராக துவங்கி இருக்கிறது. இந்த போராட்டத்தை துவங்கியது யார்? ஏன் இந்த போராட்டம் இவ்வளவு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது? வணக்கம், அது தமிழ் குரல், நான் உங்கள் SATHYARAJ. கடந்த 48 மணி நேரமா அமெரிக்காவுல ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டம் அமெரிக்காவுல மட்டும் நடக்கல, கனடாவுல, குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி முன்னாடி அமெரிக்காவை கண்டித்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கனடாவில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள். இதே மாதிரிதான் லண்டன்லயும் யூகேல இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி முன்னாடி அமெரிக்காவுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி இது மாதிரியான ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவுக்கு எதிராக சில போராட்டங்கள். அமெரிக்கா என்றால் இங்கு ட்ரம்புக்கும் ட்ரம்பினுடைய அரசுக்கும் எதிரான போராட்டங்கள். சரி, இந்த போராட்டங்கள் அமெரிக்காவுக்கு வெளியில தீவிரம் அடைஞ்சிருக்கா அப்படின்னா அமெரிக்காவுக்கு உள்ளதான் பயங்கர தீவிரம் அடைஞ்சிருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா New York, Washington DC, Los Angeles, Miami, Chicago இது மாதிரியான நகரங்கள்ல மெட்ரோ ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்ங்கிற இடத்துல மக்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன மெட்ரோ ஸ்டேஷன்ல கூட கிட்டத்தட்ட 10,000 பேர், 20,000 பேர் குவிஞ்சு ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள், பதாகையோடு ட்ரம்புக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பதாகை தாங்கி ஒரு போராட்டங்களை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டங்கள்ல மையமாக பேசப்படக்கூடிய பல விஷயங்கள்ல என்னென்ன அப்படின்னா அமைதி, சுகாதார காப்பீடு, வாழ்வாதாரத்துக்கான ஊதியம், வாழ்வாதாரம், புலம்பெயர்ந்தோர் மற்றும் பிற இனக்குழுவை சேர்ந்த மக்களை ஆதரிக்கிறோம், இதெல்லாம் அந்த வாசகங்கள் அடங்கியிருக்கு. இந்த வாசகங்கள்லாம் பார்க்கும்போது ரெண்டு விதமான போராட்டங்கள் அங்கே துவங்கி நடந்து கொண்டிருக்கிறன. ரெண்டு விதமான போராட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி போராட்ட களம் எப்படி இருக்கு? இப்ப சனிக்கிழமை நியூயார்க்ல பாத்தீங்க அப்படின்னா புகழ்பெற்ற டைம் ஸ்கொயர்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நின்று ஒரு பெரிய போராட்டம். அதே மாதிரி நியூயார்க்கினுடைய அந்த ரயில்வே ஸ்டேஷன், அதாவது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ல ஃபுல்லா மக்கள் கூடிட்டாங்க. ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய வாசகத்தை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மன்னராட்சி அல்ல, ஜனநாயகம். அது மட்டும் இல்லாம என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா அரசியலமைப்பு விருப்பு தேர்வு அல்ல. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு வாசகம். மன்னராட்சி அல்ல, ஜனநாயகம். அப்போ ட்ரம்ப் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கு பாத்தீங்களா? குறிப்பாக இரண்டாவது முறையாக கடந்த ஜனவரி மாசத்தில் அவர் அமெரிக்காவினுடைய அதிபராக ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு அவருடைய பொருளாதார நடவடிக்கை, அரசியல் நடவடிக்கை இந்த ரெண்டும் ஒரு சர்வாதிகாரியை போல், ஒரு ஹிட்லரை போல் இருப்பதாகத்தான் அங்க மக்கள் உணர்றாங்க. அதனாலதான் மன்னராட்சி அல்ல, ஜனநாயகம் அப்படிங்கறத முன்வைக்கிறாங்க. இந்த போராட்டத்தினுடைய மைய கருவு என்ன அப்படின்னா, மன்னர்கள் இல்லை, நோ கிங்ஸ் அப்படிங்கிறது அந்த போராட்டத்தினுடைய மையமாக இருக்கிறது. அப்ப ஏதோ ஒரு வகையில் ட்ரம்பினுடைய ஆட்சி அதிகாரம் முழுக்க முழுக்க ஒரு மையப்பட்ட அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிரான ஜனநாயக போராட்டத்தை தான் அமெரிக்கால சாதாரண ஏழை எளிய மக்கள் துவங்கி இருக்கிறாங்க. அங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா மைக்ரேட் ஆகி வந்த பீப்புள்களுடைய இஷ்யூ இருக்கு. அதாவது அமெரிக்கர் அல்லாதவர்கள் தான் அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல பிளாக்ஸ் பிரச்சனை பண்ணாங்க, இப்ப இவங்க எல்லாம் பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கறதான் வெளியே ப்ரொஜெக்ஷனா இருக்கு. ஆனா இந்த போராட்டங்கள்ல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்க வாழ் குடிமக்கள் தான் அதிகமா போராட்டத்துல கலந்துருக்கிறாங்க. யாருக்காக கலந்துருக்கிறாங்க அப்படின்னா, வெவ்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய அடிப்படை உரிமைகளை பறிப்பதற்காக ட்ரம்ப் அரசாங்கம் பல சட்ட திருத்தங்களை தொடர்ச்சியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எல்லாம் அதிரடியான சட்ட திருத்தங்கள். அதற்கு எதிராகத்தான் இந்த மக்கள் ஒன்று கூடி இருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்குது, ஜனநாயகத்தின் மீதான ஒரு நம்பிக்கை பிறக்குது. தமிழ்நாடு மாதிரியான இந்த மாநிலங்களில் நம்மை நம்பி வந்த மக்களை வந்தேரிகள் என்று சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அமெரிக்கா வாழ் மக்கள் அவங்களே நேரடியாக வெளியே வந்து அந்த நாட்டுக்கு வந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் ஜனநாயகத்தின் மீது ஒரு உணர்வையும் ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பாக ட்ரம்பினுடைய இரண்டாவது ஆட்சி காலகட்டத்தில் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த H1 visa தடை இருக்கு இல்லையா, அதுல பெரும்பாலும் பாதிக்கப்பட்டது இந்த ஆசிய நாடுகளில் தான். இந்த ஆசிய நாடுகளை சார்ந்த எம்ப்ளாயிஸ் தான் கடந்த 30-40 ஆண்டுகளாக அமெரிக்கா இவ்வளவு பெரிய டெக்கியா மாறினதுக்கான எல்லா அறிவையும் கொண்டு செலவு பண்ணி, உழைப்பை செலவு பண்ணி அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் டெக்னாலஜியும் ஆய்வுகளையும் மேம்படுத்தியவர்கள். ஆனா இன்னைக்கு அந்த மக்களை தூக்கி எறிகிற நோக்கு, அந்த மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக தூக்கி எறிகிறாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அந்த H1 visa பிரச்சனைக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய காப்பீட்டை காலி பண்றாங்க. அந்த காப்பீட்டு காலி பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே காலி பண்ற மாதிரி. நம்ம இந்தியா மாதிரி அங்க சுகாதாரத்துறை கிடையாது. மூளைக்கு மூளை டாக்டர் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க மாட்டாங்க. அங்க இன்சூரன்ஸ் இல்லாம நீங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே போக முடியாது. குறிப்பா அங்க பாத்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான உழைக்கக்கூடிய மக்களுக்கு சுகாதார காப்பீடு அப்படிங்கிறது அரசு சார்பாகவும் தனியார் நிறுவனங்கள் சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் அது போடப்பட்டிருக்கும். இது எல்லாத்தையும் இவர் வந்த உடனே எல்லாத்தையும் வந்து ரத்து பண்றாரு. ஒரு சோசியல் செக்யூரிட்டி பெனிஃபிட்ஸை ஒட்டுமொத்தமா இல்லாம பண்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, மக்களினுடைய உயிர் சார்ந்த விஷயம். இன்னைக்கு அமெரிக்காவில் வாழக்கூடிய வெளி மக்களுக்கு செய்திருக்கிறார் என்றால் நாளைக்கு அமெரிக்கர்களுக்கே இது மாதிரியான நடவடிக்கை அவர் செய்வார் அப்படிங்கிற அச்சத்துல தான் அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தினுடைய மையமே முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா வாழ்வாதாரம் சார்ந்ததுதான். அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த மக்களை தாண்டி அமெரிக்கர்களுடைய வாழ்வாதாரம், வேலைவாய்ப்பின்மை பல சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த இனக்குழுக்கள் மீது அன்பும் நேசமும் பரவ செய்ய வேண்டுமே தவிர வெறுப்பை வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதா முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அது நியூயார்க்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 5 பகுதிகளில் போராட்டம் தீவிரம் அடைஞ்சிருக்கு. 1 லட்சம் பேருக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் கலந்துருக்கிறாங்க.
அந்த மெயின் சிட்டில பல இடங்கள் இருக்கு. அந்த பல இடங்கள்ல மக்கள் குவிஞ்சது பாத்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில். டைம் ஸ்கொயர்ல மட்டும் 20,000 பேர் குவிஞ்சு நின்று ட்ரம்ப்புக்கு எதிரான போராட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. பதாகை அவ்வளவு பதாகை வச்சிருக்கிறாங்க. புகைப்படங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வருது. இதுல ரெண்டாவது முறை ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கிற கேம்பெயின்ல தான் அவர் நிறைய பொருளாதார நடவடிக்கைகளை செய்யறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய இன்டர்னல் பாலிசிஸை தொடர்ச்சியா மாத்திக்கிட்டே இருக்காரு. அந்த பாலிசிஸ் எல்லாம் என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கறத பத்தி அவங்க பேசுறாங்க. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு புலம்பெயர்ந்தோரை கைது பண்ணுவது மிக மிக அதிகமாகிவிட்டது. அது மட்டும் இல்லாம அந்த லட்சக்கணக்கான மக்களுடைய சுகாதார காப்பீட்டை ரத்து பண்ணது. இது குறித்து வந்து நிறைய பதாகைகள் ஏந்தி இதனுடைய ஒரு கோரிக்கையா வச்சு போராட்டம் துவங்கி இருக்கிறாங்க. அதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நாம் உச்சநீதிமன்றத்தை நம்பி இருக்க முடியாது, நாம் அரசாங்கத்தை நம்பி இருக்க முடியாது, நாம் நாடாளுமன்றத்தை நம்பி இருக்க முடியாது. அரசு, நிர்வாகம், நீதித்துறை என அனைத்தும் தற்போது அமெரிக்க மக்களுக்கு எதிராக உள்ளன. எனவேதான் நாங்கள் போராடுகிறோம். குறிப்பாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மிக முக்கியமான எழுத்தாளர் பெத் ஜால்சோஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாசிசம் மற்றும் எதேச்சதிகாரத்தை நோக்கி நகர்வதை கண்டு கோபமும் கவலையும் அடைந்துள்ளதால் நியூயார்க் போராட்டத்தில் கலந்து கொண்டோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு முக்கியமான எழுத்தாளர் பாசிசம் மற்றும் எதேச்ச அதிகாரத்திற்கு நகர்கிறது அப்படிங்கிறாங்க. இங்க பாசிசம் அண்ட் எதேச்ச அதிகாரம் நகர்வது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் மையத்தில் குவிக்கிறது. குவிச்சு தன் மக்களையும் தன் மக்களை சாராத மக்களையும் எல்லாத்தையும் அடக்குமுறைக்குள் கொண்டு வருது. ஒட்டுமொத்தமாக அரசு நிறுவனத்தையும் ஒரு இறுக்கமான பாசிச தன்மைக்குள்ள கொண்டு வருது. அதனாலதான் மக்களுடைய போராட்டத்தில் பாருங்க, நாம உச்ச நீதிமன்றத்தை நம்பி இருக்க வேண்டிய தேவையில்லை, நாம் அரசாங்கத்தை நம்பக்கூடாது, நாடாளுமன்றத்தை நம்பக்கூடாது, அரசு நிர்வாகத்தை எதையுமே நம்ப வேண்டாம், நம்ம போராடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தை பயன்படுத்தி மற்ற மாகாணம் இருக்கு பாத்தீங்களா, நம்மள எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, அது மாதிரி அங்க மாகாண அரசாங்கம் இருக்கு. அந்த மாகாண அரசாங்கத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார். அங்கு ராணுவ படைகளை கொண்டு நிறுத்துகிறார். அது மட்டும் இல்லாம அவருக்கு எதிராக பேசக்கூடிய பல மிக முக்கியமானவர்களை கைது பண்ணக்கூடிய வேலையை அவர் செய்கிறாரு. இது எல்லாமே கடும் எதிர்ப்பு வந்திருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா வாஷிங்டன்ல இந்த ட்ரம்பினுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் பாத்தீங்க அப்படின்னா தேசிய படைகள் நேஷனல் போர்ஸை கொண்டு வந்து இறக்கி நிறுத்த வச்சிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி குறிப்பிட்ட மாகாணத்துக்குள்ள அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நகரங்களுக்குள்ள அரசாங்கத்தினுடைய மைய அரசாங்கத்தினுடைய தேசிய படைகளை கொண்டு வந்து பாதுகாப்புக்காக நிறுத்துவது அப்படிங்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. இது மட்டும் இல்லாம அமெரிக்கால பல மாகாணத்தில் இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சியை சார்ந்த ஆளுநர்கள் தேசிய படைகளை கொண்டு வந்து ராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா அப்படின்னா வேற நாடுகள்ல கொண்டு ராணுவத்தை நிறுத்தி அந்த நாட்டு மக்களை நெருக்கடிக்குள்ளாக்குறதான் சினிமாக்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா தன் சொந்த மாநில மக்களை மாநில அதிகாரத்தை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணும் விதமாக ராணுவத்தை கொண்டு இறக்கி இருக்கிறார்கள். இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்த்த அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமைதியான போராட்டங்களை ஒடுக்க ஆயுதமேந்திய ராணுவ வீரர்களை அனுப்புவது என்பது மன்னர்களும் சர்வாதிகாரிகளுமே செய்வார்கள் அப்படிங்கிறாரு. மன்னர்களும் சர்வாதிகாரிகளும் செய்யக்கூடிய செயலை ட்ரம்ப் செய்கிறார் அப்படிங்கிறத அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா மாறி இருக்கு.
இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது? இந்த போராட்டம், இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய பதாகைகள், அதில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள், முழக்கங்கள், இது குறித்து BBC report பண்ணியிருக்காங்க. இதிலிருந்து அடிப்படையில் என்ன தெரியுது அப்படின்னா, அமெரிக்காவுக்கு உள் ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் துவங்கி இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு எதிராக சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற ஆசிய நாடுகள் ஓரணியில் பிரிக்ஸ் கூட்டமைப்பாக நின்று அமெரிக்காவினுடைய பொருளாதார கொள்கைக்கு நேர் எதிராக நிற்கிறாங்க. இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு இரண்டாவது முறை வந்தபோது என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க வந்து அமெரிக்காவை திரும்பியும் கிரேட்டா மாத்த போறோம் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஆனா அவர் வந்த உடனே என்ன பண்றாரு, ஆசிய நாடுகளிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு 40% 50% வரியை போட்டிருக்கிறார். குறிப்பா இந்தியா மீது 50% வரி, நவம்பர் 1க்கு பிறகு சீனா மீது 100% இறக்குமதி வரி. இப்ப இது மாதிரி ஏற்றுமதி இறக்குமதிக்கு இவ்வளவு வரி போடுறது எதுக்கு அப்படின்னா, உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்துறது தான் அவர் சொல்றாரு. என் நாடுடைய பொருளாதாரம் சதஞ்சிருச்சு, நான் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்க போறேன் அப்படிங்கிறாரு. உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவதற்கு அடிப்படையில் உள்நாட்டில் தயாரிப்புக்கான கட்டமைப்பை ரெடி பண்ணணும், மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இவ்வளவு நாளா பாத்தீங்க அப்படின்னா ஒரு டெக்ஸ்டைல் நம்ம போட்டுக்க டி ஷர்ட்டை பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பங்களாதேஷ்ல இருந்து பண்றாங்க, வியட்நாம்ல இருந்து பண்றாங்க. இப்ப இந்தியாவிலிருந்து திருப்பூர், கோயம்புத்தூர் இது மாதிரியான ஏரியாவில இருந்து எக்கச்சக்கமான பிராண்டட் நிறுவனங்கள் பனியனை வந்து அமெரிக்காக்குள்ள இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு இதுக்கான எக்ஸ்போர்ட் வரியை அதிகப்படுத்தும் போது, இங்கிருந்து ஏற்றுமதி ஆகிறது தடுக்கப்படும் போது, அங்க இறக்குமதி ஆகலை அப்படின்னா அதுக்கான விலை அதிகமாகும். அவங்க உற்பத்தியை நோக்கி நகரணும். அவங்க உற்பத்தியை நோக்கி நகரணும் அப்படின்னா இங்க இருக்கிற மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அவங்க ரெடி பண்ணணும், உற்பத்தி நிறுவனங்களை உருவாக்கணும். அந்த உற்பத்தி நிறுவனங்களை உருவாக்குறதுக்கு பல்லாயிரம் கோடி முதலீடு போடணும். அந்த முதலீடுக்கான வட்டி சாதாரணமானது கிடையாது. சர்வதேச சந்தையிலாக இருக்கட்டும், இல்லை சர்வதேச சந்தையிலிருந்து இவங்க சர்வதேச சந்தையிலாகட்டும், இல்லை உள்நாட்டு சந்தையிலாகட்டும், சர்வதேச சந்தையிலாகட்டும் இல்லை உள்நாட்டு சந்தையிலாகட்டும் இவர்கள் வாங்கக்கூடிய கடன் அப்படிங்கிறது மிகப்பெரிய சுமையாக அமெரிக்காவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இதுலயும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனா சர்வதேச மார்க்கெட்ல அமெரிக்கானால மிகப்பெரிய தொகையை கடனா வாங்க முடியல. இன்டர்னல் டெப்ட் அவங்க அக்செப்ட் பண்றாங்க. மிகப்பெரிய கடன் சுமையாக வட்டி கட்ட வேண்டிய நிலைமைக்கு இங்க இருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் பொருளாதார ரீதியாகவே அமெரிக்கா ஒரு சரிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க வங்கிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ரஷ்யா, சீனா மாதிரியான நாடுகள் சர்வதேச வர்த்தகத்தை டாலரிலிருந்து வேற வேற கரன்சிக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்தியா வந்து ரஷ்யாவோடு இருக்கக்கூடிய வர்த்தக உறவுகள் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க டாலர்ல இருந்து ரூபாய்க்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. சைனா ஏற்கனவே முழுக்க முழுக்க அவங்களுடைய நாட்டு கரன்சியை பயன்படுத்தி தான் சர்வதேச ட்ரேடை பண்றாங்க. அப்ப டாலரினுடைய மதிப்பு இன்னொரு பக்கம் சரிந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச சந்தையில், சர்வதேச பொருளாதாரத்தில், சர்வதேச அரசியல் நகர்வில் அமெரிக்கா பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உள்நாட்டிலும் இதேதான் நிலைமை என்பது இந்த போராட்டங்களின் வாயிலாக தெரிந்திருக்கிறது. இது அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கப் போகிறது. ட்ரம்பினுடைய எதிர்ச்சி அதிகாரத்தை முடிவு கொண்டு வருவதற்காக அமெரிக்க மக்களே இன்னைக்கு ரோட்டில் இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். அவர்களோடு கைகோர்த்து அமெரிக்காவில் வாழக்கூடிய பிற இனக்குழுவை சார்ந்தவர்கள், வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்கள், பிழைப்பு தேடி அமெரிக்காவில் போய் குடியேறியவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நிற்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ட்ரம்பினுடைய இந்த எதர்ச்சி அதிகாரம் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அமெரிக்காவினுடைய போராட்டம் அடுத்தடுத்து என்ன நகர்வை நோக்கி நகர்கிறது என்று.